பாத்துக்கங்கடா, உங்க அப்பா என்னதான் நம்மளை திட்டினாலும் அவர் கோவத்துலயும் ஒரு நியாயம் இருக்கு. எப்படி கஷ்டப்பட்டு ராத்திரி மகமா சம்பாரிச்சு சொந்த வீடு ஒன்று வாங்கிட்டார்ல. இந்நேரத்துக்கு நீ எல்லாம் இருந்தா கூட இந்த வயசுல வாங்குவியா என்னன்னு தெரியல.
இவன் சாப்பிட்ட தட்டை வலிச்சு நக்கிறதுக்கு தான் லாக்கி, வீடெல்லாம் வாங்க மாட்டான்.
உன்னைய
அம்மா புடிமா புடிமா அவனை பாரு.
ஏய் டேய் கம்முனு இருடா.
கையில கிடைச்சேன்னு வை, அவ்வளவுதான்.
அப்பா உங்க ரெண்டு பேத்தி திட்டுறதுல தப்பே இல்ல. எப்ப பார்த்தாலும் சண்டை தான். வந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பாக்குற நாலு பேர் என்னடா சொல்லுவாங்க?
இவன் எதுக்கு நான் அப்படி சொல்றா?
அம்மா நீ வலிச்சு நக்கதான் லாக்கி.
ஏய் கம்முனு இருக்கியா இல்லையா? நீ ஒத்த வாங்க போற பாரு.
இருடி இரு, உன்னை எப்படி போட்டு கொடுக்குறேன்னு மட்டும் பாரு.
சரி சரி, என்ன சாவி பக்கத்து வீட்டு கொடுத்துருக்கேன்னு சொன்னார்ல, போ போய் கூப்பிட்டு போய் சாவியை வாங்கிட்டு வா.
ம் சரிம்மா.
பொம்பளை பிள்ளை வெளியே வந்தாதான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருப்ப. வீட்டில் ஆடுற மாதிரி வெளியே வந்து ஆடி யாராவது பார்த்து வாத்தியார் பிள்ளை எப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அவ்வளோதான், உங்க அப்பா கட்டி தொங்க விட்டுருவாரு.
அவனை மட்டும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறம்மா நீ. அவன் மட்டும் தான் உனக்கு செல்ல புள்ள.
வெங்காய புள்ள வாயை முடிக்கிட்டு நில்லுங்கடி, யாரோ பாத்திர போறாங்க.
அம்மா வீடு பூட்டி இருக்குமா?
அத்தாடி வீடு பூட்டி இருக்கா? சாவி ஏத்து வீட்டில் தானே கொடுத்துட்டு போறேன்னு சொன்னாரு உங்க அப்பா.
ஆமாம்மா.
உங்க அப்பாவுக்கு போன போடு.
ம் சரி. ஃபோன் போதுமா, நீ பேசு நீ பேசு.
உங்க அப்பா தானடி, பேசுறதுக்கு என்ன?
நான் பேசல, அப்பா திட்டும், நீயே பேசு.
அல்ல புள்ள போ, பெத்த தாப்பங்கிட்ட பேசுறதுக்கு வலிக்குது, குடு.
ஆ சொல்லு மாதிரி குழந்தை.
ஏங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டோங்க.
புது வீட்டுக்கு எத்தனை மணிக்கு போக சொன்னா எத்தனை மணிக்கு போயிட்டு இருக்கீங்க? ம்
இதுங்களெல்லாம் கிழக்கு கூட்டிட்டு வரணும்ல. வெயில் என்ன கொஞ்சம் நஞ்சமா அடிக்குது, ஊர்பட்ட வெயில், வர வேண்டாமா அங்கேருந்து?
சரி சரி, பக்கத்து வீட்டுல ஏத்தாப்புல சாவி கொடுத்துருக்காங்களாமா, வாங்கி கதவை திறந்து உள்ள எப்படி என்னன்னு அப்படியே வீடியோ கால் பண்ணு.
ஏங்க எதிர்த்த வீட்டில் ஆள் இல்லை, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன், வீடு பூட்டி கிடக்கு.
வெளியே போயிருப்பாங்க. சரி இரு, நான் ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி சாவியை கொண்டு வந்து தர சொல்றேன்.
ஆ சரிங்க.
ம் சரி, நான் கூப்பிடுறேன்.
ஆ அப்பா என்னம்மா சொன்னாங்க?
இந்தா சாவியை கொடுத்து அனுப்புறேன்னு சொன்னாரு.
இதாம்மா அப்பயே சொன்னேன், கிளம்பும்போதே அப்பா ஃபோன் பண்ணா அவங்க நேரத்துக்கு வந்திருப்பாங்க. நீங்க தான் போயிடலாம், அதெல்லாம் ஏத்த வீட்டுல தான் இருப்பாங்க. நீங்க
அவசரப்படாதீங்கடா, எதுக்கு எடுத்தாலும் அவசரம் தான் ரெண்டு பேத்துக்கும். வருவாங்க இருங்க. ஏக்கா கலெக்டர் உத்தியோகம் பாக்குறவங்களுக்கு கூட இப்படி போன் வராதுக்கா. நம்ம ஊதா மண்டைக்கு போன் வரத பாருங்க. வாய மூட்டு போடி. அண்ணே வேலைக்கு வந்துட்டேனே. ரொம்ப நேரம் இருந்து இருந்து பார்த்தேன், ஒருத்தரையும் காண. அதான் சரின்னு வந்தேன். சரிண்ணே, இப்பதான் வந்தாங்களா? ஆ சரி சரி. ஆ நான் அந்த பிள்ளைய அனுப்பி விட்றேனே. ஆ சரிங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நான் தான் அனுப்பி விட்றேன். ஆ சரிங்கண்ணே. ஆ 2 நிமிஷம் தான். ஆ அனுப்பி விட்டுறேன். ஆ சரிண்ணே. ஆ வைக்கிறேனே. பிள்ளைக்கு போன போட்டு சாவியை கொண்டு போய் கொடுக்க சொல்லு. ஹலோ அக்கா, அக்கா நில்லுக்கா, மேடம் போன் பேசிட்டு வரட்டும். ஒத்தையில விட்டா அக்கா கரைஞ்சு போயிருவாங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கார் வேற ஐயோ என் பொண்டாட்டி தனியா விட்டுறாதீங்கன்னு சொல்லி கெஞ்சுவாரு. வாய மூடி. எம்மாடி நான் தான் அம்மா பேசுறேன். ஆ சொல்லுமா. அம்மா இப்பதாம்மா அந்த எத்த வீட்டு மாமா ஃபோன் பண்ணாரு, போய் சாவியை கொண்டு போய் கொடுத்துறியா? அவங்க வீட்டுல உள்ளவங்களாம் வந்துட்டாங்களாமா? ஆ சரிம்மா, நான் போய் பாத்துக்கிறேன். லேட்டாகி இது போவாதம்மா, அவங்க ரொம்ப நேரம் வெளியே காத்துக்கிட்டு இருக்க போறாங்க, எதுவும் நினைச்சுக்குவாங்க. சரியா, சீக்கிரமா போ. ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். போமா.
இல்லைங்க, இங்கே பாய போட்டு படுத்துறோம். நீங்க பொறுமையா போன பேசிட்டு வாங்க. மக்கள் தானே ஆகாதுன்றது. பாருங்கக்கா எப்படி ஓட்டிக்கிட்டு திரியறானே. ஆமா ஆமா, ஒரு ஆடா மாடா ஓட்டிக்கிட்டு திரியறதுக்கு ஏண்டி வேலை செய்யற இடத்துக்கு போன எடுத்துக்கிட்டு வந்து மணிக்கணக்கா பேசிக்கிட்டே வந்தீங்கன்னா அப்புறம் என்னத்த சொல்றது? அட சாமி கொடுத்தாங்க, அதை கொடுக்கறதுக்குன்னா அப்பதான். சரி சரி வாங்க போவோம். அந்த அண்ணன் இது கத்த போறாரு.
அவர்கிட்ட சொல்லிட்டேன், இப்போ ஒரு பொண்ணு கொண்டு வந்து சாவி தரும், வாங்கி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணு.
ஆ சரிங்க, ஆ கூப்பிட்றேன். இந்தா ஒரு பொண்ணு வந்து சாவி தருமாமா. அப்படி உட்காருங்க ஓரமா, நிழல்ல வெயிலான வெயிலா கிடக்கு. ஏ நவுந்து அங்கிட்டு உட்காரு.
அம்மா இங்கிட்ட வந்து உட்கார வேண்டியதானம்மா.
அங்க போய் உட்காரு போ. பரவாயில்ல, வீதியெல்லாம் நல்லா இருக்கு. எல்லா வீட்டுக்கிட்டையும் மரம், நம்மளும் செடியெல்லாம் வைக்கலாம் போல இருக்கு.
ஆமாம்மா, வாடகை வீட்டில் தான் எது வச்சாலும் திட்டுவாங்க. ஆணி அடிச்சா திட்டுவாங்க, சொந்த பந்தம் வந்தா அதுக்கு வாடகை ஏற்றுவாங்க. இனி நமக்கு எந்த கவலையும் இல்லை. ஏம்மா?
ஆமாண்டி, நம்ம வீடு, யாரு என்ன சொல்ல முடியும்? உங்க போட்டாவுல இருந்து எல்லாம் வாங்கி மாட்டுங்க.
ஆமா ஆமா, மாட்டின உடனே அப்பா அப்படியே பார்த்து அப்படியே சந்தோஷப்படுவாரு. அவர் அதுக்கு மேல கத்துவாருமா.
ஏண்டா கல்லுக்குள்ளேயும் ஈரம் இருக்குடா. உங்க அப்பா நினைச்சிருந்தா இந்நேரத்துக்கு அடுத்த அவளுங்க மாதிரி சம்பாதிச்ச காசை அழிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு அலையலாம் திரியலாம். ஆனா அவர் அந்த மாதிரி எதுவும் செலவு பண்ணாம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், வருங்காலத்துல நல்லா இருக்கணும்னு அவர் கஷ்டப்பட்டு காலம் முழுக்க வாடகை வீட்டில் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் சொந்த வீட்டில் வாழணும்னு இப்படி பார்த்து பண்ணியிருக்காரு. அவர் என்னைக்கு கரிச்சு கொட்டாதீங்கடா.
பாத்தியடி காவியா, புது வீட்டை பார்த்தோமே அம்மா எப்படி மனசு மாறிடுச்சுன்னு.
ம்.
என்னடா இது, அந்த வீட்டுல இருந்து அந்த பையன் வெளியவே வர மாட்டேங்கிறான். எப்படிதான் அவனை தூக்குறது? கையை நீட்டி காசை வாங்கியாச்சு. இனி வாயில தோசையை ஊட்டல அவ்வளவுதான். காசை வாங்கின என்னைய கிழிச்சு தொங்க விட்டுருவான் அந்த தங்கம். இந்த பையன் வந்தாலும் ஒரே தான் தூக்கிடலான்னு பாக்க வெளியே தள்ள காட்ட மாட்டேங்கிறானே.
இப்ப நான் போடுறேன். எப்படி பிடிச்சேன் பாத்தீங்களா? நீ எப்படி வேணாலும் போடு, இப்ப நான் எப்படி பிடிக்கிறேன் பாரு. எப்படி? சூப்பர்க்கா. இப்ப நீங்க போடுங்க, இப்ப நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்க.
டேய், நீ வெளியே வருவன்னு நான் காக்கா குஞ்சு மாதிரி காத்துக்கிட்டு கிடக்குறேன். நீ உள்ள உட்காந்துக்கிட்டு குது கழிச்சுக்கிட்டு இருக்கியா? வெளியே வரியான்னு நானும் பாக்குறேன். வந்தீன்னா கோழி அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்க உன்னை அமுக்கிட்டு தூக்கிட்டு ஓடிட மாட்டேன்.
இப்ப பாருங்க, ஸ்ட்ரைட் அடி, செம்ம அடியா இருக்க போகுது.
எப்படி போட்டாலும் இந்த செல்வியை யாராலையும் அசைக்க முடியாது.
இப்ப பாருங்க, டிராகன் மங்கி ஸ்டைல்.
டேய், நீ வெளியே வருவன்னு நான் காக்கா குஞ்சு மாதிரி காத்துக்கிட்டு கிடக்குறேன். நீ உள்ள உட்காந்துக்கிட்டு குது கழிச்சுக்கிட்டு இருக்கியா? வெளியே வரியான்னு நானும் பாக்குறேன். வந்தீன்னா கோழி அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்க உன்னை அமுக்கிட்டு தூக்கிட்டு ஓடிட மாட்டேன். ஆத்தி தாக்கி புட்டானே. ஐயோ அம்மா.
போச்சு போச்சு, பால் வெளிய போச்சு. சீக்கிரம் நீ தானே அடிச்ச, நீயே போய் எடுத்துட்டு வா. <laughs> சரிக்கா.
ஐயோ வரனே வரனே, ஓடுறா ஓடுறா ஓடுறா.
டேய், வீட்டுக்குள்ள விளையாடுறதுக்கு சலுப்பா இருக்குடா. வெளிய எங்கிட்டாவது போய் விளையாடலாமா? அக்கா, வெளியெல்லாம் போனா அம்மா வந்து திட்டும்க்கா. அதுவும் இல்லாம இங்கெல்லாம் வெயில் அதிகமா இருக்குல்ல, அதனால கருத்து போயிருவேன்னு எங்க அம்மா சொல்லுங்கக்கா. ஏய், ஏற்கனவே கருகி போன காக்கா மீதாண்டா இருக்க, இதுல மேற்கொண்டு கருப்பாகிறதுக்கா? வாட போய் சுத்திட்டு வருவான். என்னக்கா எப்படி சொல்றீங்க? சும்மாடா, விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குடா. அங்கேயும் வீட்டுக்குள்ளேயே தான் கிடப்பேன் ஊட்டியில இருக்கும்போது, இங்கேயும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுதுடா. வாடா, அவங்களாம் வரதுக்குள்ள நம்ம போய் ஊரை சுத்திட்டு ஓடியாரலாம். அக்கா, அப்படின்னா மந்தைக்கு போலாமா? மந்தைக்கா? ஆமாக்கா, அங்க ஊஞ்சல்லாம் இருக்கும், சூப்பரா இருக்கும் தெரியுமா? டயர்ல எல்லாம் கட்டி விளையாடலாம்க்கா, ஜாலியா இருக்கும். சரிடா, சீக்கிரமா எல்லாரும் வரதுக்குள்ள போயிட்டு ஆடிட்டு ஓடியாந்துடலாம். சரிக்கா, வீட்டை பூட்டிட்டு ஓடியாந்துடுறேன். சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு.
ஒரு மீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு. வந்துட்டல, இனி எப்படி உன்னை ஒரு அமுக்கு அமுக்குறேன்னு மட்டும் பாரு.
வாங்கக்கா போலாம்.
ஒருத்தன் போனா அமுக்கிடலாம், ரெண்டு பேர் இருக்குதுங்களே. சரி, அதை பாக்குறதுக்கு டம்மி பீஸ் மாதிரி தான் இருக்கு, அதெல்லாம் ஏமாத்திட்டு கூட்டிட்டு போயிடலாம்.
அம்மா சுச்சு வேற வருதும்மா.
ஏடி, வீட்ல இருக்கும்போது எங்கிட்டும் போக மாட்டேன். எங்கேயாவது வந்தா தான் அது வருது இது வருதுன்னு போட்டு உயிர் எடுப்பேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு வந்துரும். வந்தோடனே சாவியை வாங்கி உள்ள போலாம்.
அம்மா, அவங்க வந்து எப்பம்மா போறது? அர்ஜென்டா இருக்குமா.
ஏடி, அதுக்குன்னு வீடெல்லாம் இருக்குடி, எங்கடி என்னை கூட்டிட்டு போக சொல்ற?
அம்மா.
சின்ன குழந்தைங்களே பரவாயில்லடி, பெரிய ஆளா இன்னமும் நம்மள போட்டு படுத்துறீங்கடி. பின்னாடி பக்கம் ஏதோ இடம் இருந்தா கூட்டிட்டு போறேன். அந்த புள்ள எதுவும் வந்துச்சுன்னா சாவியை வாங்கி வைடா, வந்துடுறேன்.
சரிம்மா. ஷோ, எவ்வளோ நேரம் ஆகும் தெரியலையே. இந்த பொண்ணு தானே அன்னைக்கு நம்மளை காப்பாத்துனது. என்னங்க
யார் நீங்க?
ஏங்க மறந்துட்டீங்களா? அன்னைக்கு வண்டி பிரேக் பிடிக்கல, அப்படியே வந்து விழுந்தேன், என்ன கூட காப்பாத்துனீங்களே.
ஓஹோ, அவரா? என்ன இந்த பக்கம்?
இதுதாங்க நாங்க வாங்கியிருக்க வீடு.
ஓ, நீங்க தானா அது? இருங்க, சாவி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஆத்தாடி, இந்த பொண்ணு வீடு தான் இங்க இருக்குதா? இவங்க அம்மா அன்னைக்கே நம்மள அந்த முறை முறைச்சாங்க. இனி இந்த வீட்டுல இருக்க போறோம், நம்மள என்ன முறை முறைக்க போறாங்களோ.
என்னங்க சாவி?
வீட்டு வாசல்ல நிக்கிறோம், உள்ள வந்து காப்பி தண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டீங்களா?
காப்பி தண்ணி தானே? இந்த கொதிக்க கொதிக்க வச்சிருக்கேன், எடுத்துட்டு வந்து ஊத்துறேன், மோந்து குடிச்சிட்டு போங்க.
ஆத்தி, என்ன கோவம் வருது.
ஏன் அங்க நின்னுகிட்டு இருக்கான்? டேய் கதிரு, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா.
சாவி கொண்டு வந்து கொடுத்தாங்களா?
ஆ கொடுத்தாச்சுமா, கொடுத்தாச்சு.
அம்மா, பொண்ணை பார்த்தனே வலிஞ்சுக்கிட்டு நின்றுப்பாம்மா. அதுதான் கூப்பிட்டது கூட காதுல விழுகல.
ஆமா ஆமா, இவங்க வந்து பார்த்தாங்க. போவியா?
நீ முதல்ல வந்து சாவியை தர்றியா?
ரெண்டு பேரும் வாய மூடுங்க, கொண்டு வந்து கதவை திறங்கடா, வாங்கடா. புள்ளைய பெத்து விடுங்கன்னா பொறுக்கிய பெத்து விட்டுருக்காங்க. நம்மள வர சொன்னாங்க, நம்ம நேரமா வந்துட்டோம். இவங்க சொத்து எழுதி கொடுக்கறவங்க இன்ன வரைக்கும் ஆளை காணாமே.
அத்தை இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை. எதுக்கு அத்தை தேவையில்லாம பெரியம்மா கிட்ட கோவத்தை வாங்கி கொட்டிக்கணும்?
அட நீ வாயை மூடு. அவ பேசுறாளாமா, இவன் பயப்படுறானாமா. எல்லாத்துக்கும் தான் வாய் இருக்கு, அவளுக்கு மட்டுமா வாய் இருக்கு? பேசுற பேச்சுக்கு இனிமேலாம் எதிர் பேச்சு தான் பேசணும். அதை விட்டுப்புட்டு கொட்டை கொட்டை வாங்கிட்டு இருந்தோம்னா அவ கொட்டிக்கிட்டே தான் இருப்பா. அத்தை, எனக்கெல்லாம் எந்த சொத்துமே வேணாம் அத்தை. எந்த சொத்தா இருந்தாலும் அண்ணனுக்கும் பூமாரிக்குமே இருந்தா போதும். நீங்க கூப்பிட்டீங்கன்றதுக்காக தான் நான் வந்தேன். இங்க பாரு உமா, அந்த மாதிரி மட்டும் சொல்லாத. என்னைக்குமே பிறந்த வீட்டு சொந்தம் காலம் முழுக்க நமக்கு இதே மாதிரி இருக்கும்னு என்னைக்கும் கனவு மட்டும் காண்றாத. நானும் இப்படிதான் அண்ணன் தம்பின்னு இத்தனை பேர் இருக்காங்களே, நமக்கு பின்னாடி வந்து செய்வாங்க வைப்பாங்கன்னுலாம் நினைச்சேன். கடைசியில பாரு, இப்படி ஒரு நிலைமைக்கு உங்களையே ஆளாக்கியிருக்கேன் போது கூட பிறந்த என்னைய என்ன கதிக்கு ஆளாக்குவானுங்க. அதனால யாரையும் என்னைக்கு நம்பக்கூடாது. நான் சந்தோஷ் உன்னை பார்த்துப்பான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் பொண்ணுங்களுக்கு குடும்பத்துலேருந்து வர சொத்து பத்திரமா உன் பேர்லேயே தான் இருக்கணும். அதுதான் காலம் முழுக்க உனக்கு மதிப்பு. நான் எல்லாத்தையும் வித்துப்புட்டு தான் இன்னைக்கு பாரு உங்க மாமன்கிட்ட என்னென்ன பேச்சு வாங்கிட்டு திரியிறேன்னு. சரி, சொத்தை எழுதி கொடுக்கறதுக்கு எப்படிதான் உங்க பெரியம்மா காரி சம்மதிச்சான்னு தெரியல. அவ போச்சே போச்சேன்னு நெஞ்சில அடிச்சுக்கிட்டு தான் வரப்போறா.
வரட்டும் அத்தை, ஏன் விடுங்க.
ஆயா இல்ல வண்ணன் தாலியானே தெரியல. பாக்குறவங்க எல்லாத்தையும் தாய்ச்சில எடுக்கிறா. ஆத்தாடியாத்தா, நம்ம குடும்பத்துல உன் அம்மாவும் அதே வயித்துல தான் பிறந்தா, அவளும் அதே வயித்துல தான் பிறந்தா. எப்படிதான் என் அத்தைக்கு இப்படி வந்து புள்ள பிறந்துச்சுனே தெரியல. சாமி, ஒருத்தரும் நல்லா இருக்க கூடாது. தான் நல்லா இருக்கணும், தான் புள்ள நல்லா இருக்கணும், தான் வயிறு நிறையணும், அடுத்த வயிறு காஞ்சாலும் சரி அடுத்த வயிற்றுல அடிச்சாலும் சரின்னு இருக்கா. அப்பாடி அப்பா, எப்படிதான் புள்ள இருக்காங்கன்னு தெரியலப்பா. அத்தை வராங்க. வராங்களா? வரட்டும் வரட்டும். வண்டி நகர மாட்டேங்குதே. சொத்து எழுதி கொடுக்கவும் வண்டி நகராம வருதோ. அம்மனு இருங்கத்த, வராங்க.
ஆமா அத்தை, காதுல கீது விழுந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான், நம்மள என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
நான் என்ன பண்ணுவேன்னு கூட தான் அவளுக்கு தெரியாது.
எங்களுக்கு சொத்து வேணாம், எங்களுக்கு சொத்து வேணான்னு அப்படியே பெருந்தன்மையா பேசினாங்க. இன்னைக்கு சொத்துக்கோசரம் நாக்க தொங்க போட்டுட்டு நேரம் வந்து நிக்கிறத பாரு. வயிறு தான் எரியுது. இதுக்கெல்லாம் ஒரு காலமும் உருப்படாது. எல்லாம் விளங்காம தான் போகுங்க.
விளங்காதவளே, கீழே இறங்குடி.
இது நான் விளங்காதவளா
என்ன உன் மூஞ்சில முழிச்சா பொடிக்கு போயில வச்சுக்குமா, இல்ல போற காரியம் தான் விளங்குமா? இறங்கி தொலை.
இருக்கியா? இதுக்கெல்லாம் உனக்கு சேர்த்து வைக்கிற இரு.
நான் தொலை, தூணு கணக்கா நிக்காம. அக்கா கையெழுத்து மட்டும் போட்டா போதும்.
நான் கூட நினைச்சேன் ரெண்டு பேரும் வரீங்களோ இல்ல டிமிக்கி கொடுத்துட்டு ஏமாத்துறீங்களோன்னு. பரவாயில்ல, வந்துட்டீங்க.
அதான் வர வச்சுட்டானே உன் தம்பிக்காரன். இந்நேரத்துக்கு மட்டும் அந்த வித்தியா கொத்தியான்னு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு இவனை உண்டுலன்னு ஆக்கி தொலைஞ்சிருப்பேன். என்ன பண்ணி தொலைகிறது? என் தலை இழுத்து சொத்து போகுதே. கஷ்டப்பட்டு சிறுக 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 சேர்த்தனே.
இந்த இடத்துல எனக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு உரிமை சந்தோஷக்கும் இருக்குக்கா. சின்ன வயசுல இருந்து அவன் கஷ்டப்பட்டு அவன் வேர்வை சிந்தி ஒவ்வொன்றையும் விளைய வச்சு எடுத்தான். அப்படியாப்பட்ட பையனுக்கு சொத்தை கொடுக்காம போனது மனசு வருத்தமா இருந்துச்சு. இப்ப கொடுக்கறத நினைச்ச மனசு ஆறுதலா இருக்கு. வாங்க வந்து கையெழுத்த போடுங்க. பெரியப்பா அதெல்லாம் இருக்கட்டும், என்ன கோலம் இது, ஏன் இப்படி இருக்கீங்க?
ஆமா, சொத்து வரப்போதில்ல நட்டிப்ப பாரு.
இதுக்கு என்னப்பா, இது நல்லா தானே இருக்கு. ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு முடியெல்லாம் நரைச்சு போய் தாடியும் கிடியுமா கிழிஞ்ச மணி என்ன போட்டுக்கிட்டு சுத்துறீங்க. ஏன் தான் இப்படி பண்றீங்க? பார்க்கவே சங்கடமா இருக்கு தெரியுமா? உங்களையெல்லாம் நான் அந்த லெவலுக்கு வச்சிருந்தேன்.
சொத்து நிறைய வரப்போகுதுல, வேணும்னா உங்க பெரிய பொண்ணுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கறது.
ஏண்டி எடுத்து கொடுக்கறதுக்கு வக்கு இல்லாம இல்ல. உன் வீட்டை விட்டு வெளியே போனாலும் கஞ்ச குடிச்சுக்கிட்டு வாழ்ந்த பிள்ளைங்க இன்னைக்கு கறியும் சோறுமா வாங்கி திங்குதுங்க. வாங்கி கொடுக்காம இருந்துருவாங்கன்னு நினைக்கிறியோ? உனக்கு தான் இம்புட்டு சொத்து பத்து இருந்தும் வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கு இல்ல. ஆனா அதுங்க குடிசை வீட்லயே இருந்தாலும் அப்படிதான் செய்யறாங்க இருக்கிறத வச்சு.
பாருங்க, சொத்தை கையெழுத்து போடணும் தானே வர சொன்னீங்க, போட்டாச்சுல. இவங்க கிட்ட எல்லாம் வெட்டி பேச்செல்லாம் என்கிட்ட பேச முடியாது. நான் ஒன்றும் வெட்டி ஆள் கிடையாது, எனக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்குது. வாங்க சீக்கிரம் போட்டு முடிச்சு விட்டு போவோம். சிலதுங்களுக்கெல்லாம் நம்ம பிச்சை போட்டதா இருக்கட்டும்.
பிச்சைன்னு யார் சொல்லணும்ன்ற அருகதையே இல்லாம போச்சுடா. பிச்சைக்கு உண்டான மதிப்பே போச்சு. இதுங்க போட்ட பிச்சையில தான் உடம்பு வளர்த்துன்றதே மறந்துட்டு சில பேர் பேசுறாங்க பாரு. ஐயோ ஐயோ,
வந்து தொலைங்க. மூஞ்சில முழிக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
வாங்கய்யா, உள்ள வாங்க.
போங்கடா சீக்கிரம். இல்லைன்னா உன் பெரியம்மா கறி எந்த நேரத்துல என்ன விஸ்வரூபம் எடுப்பான்னு தெரியாது. போங்க போங்க, டக்குன்னு கையெழுத்து போட்டுவிட்டு சொத்தை வாங்குவா. இல்லைன்னா மனசு மறந்துச்சுன்னா கிடைக்கிறது கிடைக்காம போயிடும்.
சார், அன்னைக்கு வந்தோம், சொத்தெல்லாம் வந்துட்டு என் தம்பி பிள்ளைங்க பேர்ல எழுதணும்னு. ஆமா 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 ஆமா. இன்னைக்கு வேற ஆபீசர் இருந்தாரு, இன்னைக்கு நீங்க இருக்கீங்க. திருப்பதி போயிட்டு மொட்டை போட்டுட்டு வந்தேங்க, அதனாலதான். சரி சொல்லுங்க, என்ன விஷயம்? அவங்களாம் வந்துட்டாங்க, அதான் அவங்க பேர்ல மாத்துறதுக்கு. சரிங்க, சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு ஆள் இருக்கா?
நான் இருக்கேங்க.
சரிங்க, கொடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, போகுதே போகுதே, மனுஷனா இவெல்லாம்.
சந்தோஷ், எப்பா போயா போ.
ஐயோ, காலம் முழுக்க இதுங்களையெல்லாம் ஒரு சோத்துக்கே வழி இல்லாததுங்களாம் வீட்லயே எச்சு பாத்திரம் கழுவ வச்சுக்கலான்னு பார்த்தேன். கடைசியில இதுங்களுக்கெல்லாம் சொத்து போகிறத நினைச்சா வயிறு வாயவா எரியுது.
இந்தாங்க கையெழுத்து போடுங்க. எங்க போடணும்? அந்த இடத்துல இன்ட்டு மார்க் போட்டிருக்கேன் பாருங்க, அங்க போடுங்க.
ஐயோ ஐயோ, போகுதே போகுதே, என் சொத்தெல்லாம் போகுதே. ஐயோ, நல்லாவே இருக்க மாட்டாங்க, நல்லாவே இருக்க மாட்டாங்க.
அடுத்து உமா யாரு?
வா முன்ன போ.
நீங்க போங்க சார், அவங்க வாங்க.
இவளுகளுக்கெல்லாம் வந்த வாழ்வை பாரு. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அடுத்த ராத்திரியில கொடை பிடிக்கும்னு சொல்ற கதையா இவளுக்கு வந்த வாழ்வை பாரு. ஐயோ ஐயோ ஐயோ,
அடுத்து பூமாரி கையெழுத்து போடுமா?
பூமாரி வா. கையெழுத்தா அப்படின்னா?
எம்மாடி, உன் பேர் எழுதணும் அதான்.
என் பேரு பூமாரின்னு எழுதணுமா?
ஆமா ஆமா, எழுது.
அனுபவி சண்டாத பையன் எழுதி கொடுக்க வச்சுட்டானே. ஐயோ போச்சே, என் சொத்து பத்தெல்லாம் போச்சே.
எங்கேயோ பொசுங்குற நாத்தடிக்குது. எங்க பொசுங்குது? ஓஹோ, உன் வயிறு திக்கு திக்கு திக்குன்னு எரியுதோ?
மூணு பொய்ய சொல்லிட்டேன்.
தண்டி நானும் சொல்றேன், கம்முனு போ. உன் அடிவயிறு எரியிற எரிச்சலுக்கு எங்களையும் சேர்த்து பொசுக்கி இந்த ஆபீஸையே பொசுக்கிடுவ போல இருக்கு. வெளியே போ, வெளியே போ.
இங்க பாருடி, என்னதான் என்கிட்ட இருந்து கழிச்சா ஒன்றும் நீங்க வெள்ளாம எடுக்க முடியாதுடி.
வெள்ளாம விற்க முடியலன்னா என்ன, பிளாட் போட்டு நாங்கள் வித்துப்போம்.
அக்கா, சொத்த பிள்ளைங்க பேர்ல எழுதியாச்சு. உனக்கு இப்ப சந்தோஷம் தானேக்கா? என் மேல இருக்க கோவம் போயிடுச்சு தானே?
அது நீ நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு. முதல்ல இந்த கிழிஞ்ச பேண்ட் சட்டையை மாத்தி தொலை. என்ன இது, இதை பார்க்கவே வயிறு தான் எரியுது.
இல்லக்கா, அவளை வெறுக்கணுன்றதுக்கோசரம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமே இது எதுக்குக்கா? நான் பழையபடியே இருக்கேன்.
முதல்ல ஷேவ் பண்ணுடா, பார்க்கவே முடியல. என் தம்பியான்ற மாதிரி இருக்கு.
சரிக்கா. சொத்தை பத்திரத்தை 3 பேர் பத்திரமா வந்து வாங்கிக்கோங்க வாங்க.
சின்ன தீமை கொள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓஹோ.